ஃப்ரெண்ட்ஸ், S B I வங்கியில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு சர்க்கிள் பேஸ்டு ஆஃபீஸர் லெவலில் போஸ்டிங் வந்திருக்கு. மொத்தமாக ஒரு ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு வேகன்சி கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா பேசிக் பே, இது இல்லாமல் அலவன்ஸ் வந்து வரும். எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கெலாம் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், எயிட்டீன்த் பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ S B I பேங்க்லேருந்து பாருங்கள், இப்போ வந்து சர்க்கிள் பேஸ்டு ஆஃபீஸருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான், லிங்க் ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் எயிட்டீன்த் பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணுறதுக்கான மந்த்துமே கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டுக்கு வந்து பாருங்கள் மார்ச் மந்த் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டென்டேட்டிவாக வந்து உங்களுக்கு வந்து இதில் டேட் கொடுத்துருக்காங்க. இதில் செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் இருக்கும். அதுக்கடுத்து உங்களுக்கு ஸ்க்ரீனிங் பண்ணிவிட்டு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் லாஸ்ட்டாக வந்து பாருங்கள் லோக்கல் லாங்குவேஜ் ப்ரொஃபஷன்ஸ் டெஸ்ட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது வந்து நீங்கள் டென்த்து டுவெல்த்தில் வந்து தமிழ் ஒரு பாடமாக எடுத்து படிக்காதவங்களுக்கு தான் அந்த டெஸ்ட் வந்து இருக்கும். மற்றபடி உங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் அதை ஃபாலோ பண்ணி இன்டர்வியூ மட்டும் உங்களுக்கு வந்து இருக்கும். மொத்தமாக வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு வேகன்சி வந்துருக்கு. அதாவது ஸோ ரெகுலர்லையும் பேக்லாக் ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு வேகன்சி இருக்குது. அதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டு சர்க்கிளில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து எவ்வளோ வேகன்சி வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது சென்னை சர்க்கிளில் தமிழ்நாடு ரீஜனில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ நூற்றி அறுபத்தஞ்சு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. தமிழில் வந்து உங்களுக்கு கட்டாயமாக வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதையுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் ஏஜ் லிமிட்லாம் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு டிகிரி வந்து நீங்கள் வந்து முடித்தவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பாருங்கள் இதில் உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து minimum twenty one maximum thirty years வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் அந்த குவாலிஃபிகேஷன் மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட வந்து ஒரு மினிமம் வந்து ஒரு டூ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எதிர்பார்க்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல்டு கமர்ஷியல் பேங்க்லனா ரீஜனல் ரூரல் பேங்க்கில் வந்து உங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான இது இன்கம்க்கான இதுவுமே வந்து நீங்கள் ப்ரூஃப் வந்து காமிக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ லோக்கல் லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் உங்களுக்கு தமிழ் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் டென்த்து டுவெல்த்தில் படிச்சிருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கிடையாது. ஸோ அதேமாதிரி உங்களுக்கு வந்து இதில் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் ஸோ இனிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா வந்து பேசிக் பே. இது இல்லாமல் ஸோ உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு வந்து வேறு லெவலில் சேலரியே வந்து வரும். செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட் வந்து நூற்றி இருபது மார்க் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அதில் வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் உங்களுக்கு வந்து ஐம்பது மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதுக்கான பேட்டர்னுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. டிஸ்கிரிப்டிவ் டைப்புக்கும் வந்து மேலே வந்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கு ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து ஜென்ரல் இடபிள்யூஎஸ் ஓபிசியாக இருந்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா உங்களுக்கான ஃபீஸ் வந்து வரும். அந்த ஃபீஸ் வந்து நீங்கள் ஆன்லைன் மூலியே பே பண்ணிக்கலாம். How to அப்ளைல வந்து பாருங்கள் கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. எப்படி நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒன் பை ஒன்னாக இருக்குது. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம் சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், ஈரோடு, கரூர், மதுரை, நாகர்கோவில், நாமக்கல், சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர், விருதுநகர் உங்களுக்கு வந்து பல மாவட்டங்கள் வந்து இருக்குது. இந்த இதில் தான் உங்களுக்கான எக்ஸாம் சென்டருமே வந்து இருக்கும். ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து எவ்வளோ ஃபைல் சைஸில் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும் ஸ்கேன் பண்ணி அப்படிங்கிறதையுமே இங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.